வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்திகள், அதாவது அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறும் மக்களை வெளியேற்றும் சொல்லி ட்ரம்ப் ஏற்கனவே எல்லாரையும் மற்ற நாடுகளில் இருந்து வந்தவங்க எல்லாரையுமே முறைப்படி விசா அனுமதி இல்லாமல் வந்தவங்கன்னா அதை சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதில் இந்தியாவிலேருந்து மட்டுமே 18,000 பேர்கிட்ட ஐடென்டிஃபை பண்ண, அதாவது இன்னன்னாருன்னு சொல்லி பார்த்து வச்சுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒரு குரூப் இப்போ ஒரு 200 பேருக்கு மேலே அமெரிக்க இராணுவத்தை விமானத்தின் மூலம் இப்போ சமீபத்தில் கொண்டு வந்து இந்தியாவுக்கு இறங்குனாங்க. அங்கேருந்து அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்ட சட்டவிரோதமாக குடியேற முயன்றவர்கள். அது என்ன, அதை பார்த்தா இங்கே உள்ள நம்ம நாட்டில் உள்ள ஏஜென்ட்டுகள் வந்து பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து உங்களுக்கு அமெரிக்கா விசா வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 30 லட்சம் 40 லட்சம் பணம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் விசா கிடைக்கல, நாங்கள் உள்ளே கொண்டு போய் சேர்த்தா அங்கே போன பிறகு உங்களுக்கு இருப்புக்கு ரெடி பண்ணிடுறோம்னு இந்தியா பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு நேரடியாக அமெரிக்கா போகாமல் மெக்சிகோ இல்லை மற்ற நாடுகளுக்குள்ளே நுழைஞ்சி அங்கேருந்து போட்டு ஜீப்புன்னு ஏதாவது பண்ணி தப்பிச்சு அமெரிக்காவுக்குள்ளே நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பிடிபட்டால் நேரடியாக கைது பண்ணி விலங்கு மாட்டி கொண்டு உள்ளே வச்சு உட்கார வச்சுறாங்க. பிடிபடலைன்னா உள்ளே போய் இருந்து ஒரு டிரைவராகவோ டாக்ஸி டிரைவர் இந்த மாதிரி வேலைகளுக்கு தான் அங்கே பெரிய லெவல்லலாம் போய் அங்கே இப்படி போகிறவங்க வேலை பார்க்க முடியாது. ஆக மக்கள் டாலரில் சம்பாதிக்கிறது பெரிய தொகையாக கிடைக்கும், மிகப்பெரிய சம்பாதிப்போம்னு நினச்சி போகிறாங்க. சம்பாதிக்க முயற்சி பண்ணுறதுல தவறே இல்லை. ஆனால் சட்டப்பூர்வமான முறையை மீறி செய்யும்போது இந்த ஆபத்துகளெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. செய்யக்கூடாது என்பது நம் வாதம். 30 லட்சம் 40 லட்சம் சொத்துக்களை விற்று, அதாவது இம்மூவல் ப்ராப்பர்ட்டி, அசையா சொத்துக்களை, நிலம், வீடு, இந்த மாதிரி பொருட்களை விற்று அவ்வளோ பணத்தை கொண்டு ஏஜென்ட் மூலம் கொடுத்து போய் அப்படி போகிறதுக்கு அந்த பணத்தை வச்சு நம்ம நாட்டில் அருமையான தொழில் எவ்வளோ பண்ணலாமே. இப்போ தான் ஸ்டார்ட் அப்புன்னு சொல்லி தொழில்கள் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் செய்து கொடுக்குறாங்களே. அதை வந்து மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு முறையான விசா இல்லாமல் போய் அங்கே இருந்து தொழில் செய்யணும்னு நினைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. இப்போ நம்ம நாட்டில் அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா ரோஹிங்கியா அப்புறம் சுற்றி உள்ள நாடுகள்லேருந்து தான் வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே உள்ள அரசியல்வாதிகள் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கிடைச்சா, அதாவது அப்பீஸ்மெண்ட் பாலிசி, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம நாட்டில் பண்ணுறாங்க. அதை ஏற்றுக்க முடியாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை வெளியேற்றுற வேலையை நம்மளும் பண்ணுறோம். இது எல்லா நாட்டுக்கும் உண்டான உரிமை. அந்தந்த நாட்டு மக்களை தான் அவங்க பார்க்க முடியும் ஒழிய மற்ற நாட்டிலேருந்து வர்றாங்கன்னா முறையான அனுமதியோடு வருவது என்பது சரியான விஷயம். அப்படி இல்லாமல் திருட்டுத்தனமாக உள்ளே நுழையிறது, அங்கே போய் தொழில் செய்கிறோங்கிறது வந்து சட்ட ஒழுங்கு சிக்கலையும் ஏற்படுத்தும், பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் அமெரிக்கா திருப்பி அனுப்புனதை வந்து நம்ம நாட்டு எதிர்க்கட்சிகள் குறை சொல்வதில் நியாயம் இல்லை. சரி, கைது பண்ணி செயின் போட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டில் அரெஸ்ட் பண்ணால் ஹேண்ட்கஃப், அதாவது கைவிலங்கு மாற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம். நம்ம நாட்டில் அது கிடையாது. நீங்கள் அதை உரிமைன்னு சொல்லி பேசுகிறதில்ல என்ன அதிக ரைட்ஸில் பேசுகிறீங்க? முறைப்படி போய் இருந்தவங்களை இடைஞ்சல் பண்ண சட்டப்பூர்வமாகவும், ஏன்னா மற்ற நாடுகளுடைய ஒப்பந்தப்படி நீ எப்படி எங்கள் நாட்டு பிரஜைகளை நீ கஷ்டப்படுத்தலாம்னு நம்ம கேள்வி கேட்குறான். அவன் பிடிச்சி வச்சு திருட்டுத்தனமாக உள்ளே வந்தாங்கன்னு பிடிச்சி கைது பண்ணி வச்சுருக்கிறத வந்து நீ அதை செய்யக்கூடாது இதை கூடாதுன்னு பேசுகிறதுக்கு என்ன உரிமை இருக்குன்னு எனக்கும் தெரியலை. நம் நாட்டு எதிர்க்கட்சிகள் எதில் தான் அரசியல் செய்வது என்று தெரியாமல் ஓவராக செய்கிறார்கள் என்பது என் கருத்து. சரி, இந்த மக்களுக்கு என்ன? சரி, பணத்தை ஏமாந்து விட்டனர், அவர்கள் மறுவாழ்வுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா முயற்சி செய்வது மட்டுமல்ல, இந்த மாதிரி போவதை தடுப்பதற்கு கடுமையான திட்டங்களை வகுக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஏஜென்சி ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு இப்படி கொண்டு போய் சேர்க்குறவங்களெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை அந்த மாதிரி கொடுக்குற அளவுக்கு உள்ளே கொண்டு வச்சா தான் அவங்க திருந்துவாங்க. அந்த மாதிரி செய்கிறது அதுக்குரிய தனி சட்டம் தேவை என்றாலும் கொண்டு வர்றது நல்லது என்பது நம் கருத்து. இது இந்த மாதிரி 18,000 பேருக்கு மேலே வந்தால், லட்சக்கணக்கில் 7.5 லட்சம் பேர் வந்தால் நம்ம நாட்டுக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்படியெல்லாம் கிடையாது. நம் நாட்டு பிரஜைகள் தான் என்றால், ஏன்னா அதை சொல்லி மற்றவங்க ஏமாற்றி உள்ளே வந்துடக்கூடாது என்றால் அவர்களை நாம் திருப்பி ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்களுக்கு மறுவாழ்விற்கு அரசு என்ன முடியுமோ அதை செய்வதும் நல்லது. ஆனால் இப்படி மீறி போனால் சிறை தண்டனை கொடுப்பதும் சரியாகத்தான் இருக்கும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி தவறுகளை செய்பவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் சரியாகத்தான் இருக்கும் என்பது நம் ஏமாந்து போவது என்பது ஒரு பாவப்பட்டது. அது அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு ஏதாவது சொல்லி இனி செய்யாதீங்கன்னு திரும்பவும் அதே வேலையை செஞ்சாங்கன்னா அது திருட்டுத்தனம். அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பது சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.